வணக்கம், நான் உங்கள் madurai pandiya. இன்னைக்கு எழுத்தாளர் ஜே.பி.சாணக்யா அவர்கள் எழுதிய முதல் தனிமைன்ற புத்தகத்திலிருந்து மாறுவேடம் அப்படின்ற சிறுகதை பத்தி பார்க்க போறோம். பொதுவாக சாணக்கியா எழுதின புக்கை பார்த்தோம்னா அவர் ஒரு கதையை நம்ம படிக்க ஆரம்பிப்போம். அது ஏதோ ஒரு இடத்துல ஆரம்பிக்கும், ஏதோ நிறைய கதாபாத்திரங்களை உள்ளே கொண்டு வருவார். ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் நம்ம ஒவ்வொரு மாதிரி நினச்சிக்கிட்டு போயிட்டே இருப்போம். ஏதாவது ஒரு இடத்துல ட்விஸ்ட் வரும் ட்விஸ்ட் வரும்னு நினைப்போம். பார்த்தா நம்ம என்னெல்லாம் நினச்சோமோ அந்த ட்விஸ்ட்டு ஒன்று கூட அங்கே நடந்திருக்காது. அப்படிப்பட்ட ஒரு சிறுகதை தான் இந்த சிறுகதை. இந்த சிறுகதையில் பார்த்தீங்கன்னா நானும் ஆரம்பத்தில் படிக்க ஆரம்பிச்சதுலேருந்து ஏதாவது ஒரு ட்விஸ்ட்டு சொல்ல வருவார் வருவார்னு நினச்சி கடைசி பக்கத்தில் தான் அந்த ட்விஸ்ட்டையும் ஒரு மாதிரி முடிச்சிருந்தார். இந்த கதையை தொடர்ந்து கேளுங்க, கடைசி வரையும் கேளுங்க, உங்களுக்கு புரியும் கண்டிப்பாக. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸையும் கொடுக்கும். பொதுவாக பெண்களோட மனசில் இருக்கக்கூடிய ரகசியத்தை அவ்வளோ ஈஸியாக நம்ம யாராலையும் புரிஞ்சுக்கவும் முடியாது, அவங்க கிட்ட வாங்கிடவும் முடியாது. அப்படிப்பட்ட பெண்களை பற்றின சிறுகதை தான் இந்த மாறுவேடம். திருச்சியில் ஒரு நகர்ப்பகுதியில் பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு தெருவுக்குள்ளே வந்து சீனிவாசன் வந்து நடந்து வராரு. சீனிவாசனுக்கு அந்த ஊர் ரொம்ப புதுசு. அதனால சுற்றி இருக்கிற பலசர கடை, அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கடைகளை ஃபுல்லாக வந்து நோட்டம் பார்த்துக்கிட்டே இதுக்கு அடுத்த தெரு அதுதான், அதுக்கு அடுத்த தெரு இதுதான் சொல்லி அந்த அவருடைய நண்பர் திவாகர் ஏற்கனவே கொடுத்த அந்த விலாசத்தை வந்து ஒவ்வொரு தெருவாக திரும்பி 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 கரெக்டாக வந்து ஒரு வீட்டை போய் அடைஞ்சிடறாரு. கரெக்டாக சென்னையில் திவாகரோட வீடு எந்த மாதிரி கலர் பெயிண்ட் அடிச்சிருக்குமோ அதே பெயிண்ட்டு இங்கே திருச்சிலையும் திவாகரோட வீட்டில் அடிச்சிருக்கு. அதுவே அவருக்கு ஒரு பெரிய அடையாளமாக போயிடுது. கரெக்டாக வாசலுக்குள்ளே போயிட்டு வாசலை பார்க்குறாரு. வாசலில் வந்து பழைய காலத்து பெரிய கதவு, நம்ம இப்போ பெல்ட் பக்கலுக்கெல்லாம் போட்டிருக்கிற மாதிரி இந்த கைப்பிடி ஒன்று தொங்க விட்டுருக்குறாங்க பெருசாக. அதை போய் மெதுவாக தட்டுறாரு. தட்டின தட்டி கொஞ்ச நேரத்தில் யாராவது வந்து திறக்கிற கேப்பில் வந்து காத வாசலில் இருக்கக்கூடிய செருப்புகளை கவனிக்கிறாரு. ஒரு ஆம்பளையாளோட செருப்பு, ஒரு பொம்பளையாளோட செருப்பு மட்டும்தான் இருக்குது. அதுக்குள்ளே உள்ளே இருந்து யாரோ ஒருத்தவங்க வந்து கதவை திறக்கிறாங்க. திறக்கிறவங்க தான் மீனாட்சி, திவாகரோட மனைவி. அவங்க வந்து அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இப்போ சீனிவாசன் வருவார் அப்படின்னு. இருந்தாலும் அவரோட வந்ததை பார்த்த உடனே அவங்களோட அந்த பூரிப்பு வந்து, வாங்கண்ணா எப்போ வந்தீங்க, உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போறாங்க. அப்ப திவாகர் வாடா எப்போ வந்த அப்படின்ற மாதிரி அவரும் அவரை வரவேற்றுட்டு உள்ள போய் உட்கார்றாங்க. சீனிவாசன் வந்து சென்னையிலேருந்து வந்ததுக்கான காரணமே வந்து தமயந்தியை பார்க்கறதுக்கு தான். தமயந்தி யாருன்னா மீனாட்சியோட தங்கச்சி. தமயந்தி இருக்காளா, அந்த வீட்டில் வந்து ரெண்டு பொண்ணுங்க இருக்கிறதுக்கு உண்டான சுவடுகள் எதுவுமே இல்லை. வாசல்ல ரெண்டு செருப்பு மட்டும்தான் பார்த்தது அவனுக்கு ஞாபகம். ஸோ அதனால வந்த உடனே தமயந்தி எங்கேன்னு அவனால் கேட்க முடியல. கேட்டாலும் வந்து அவங்க எதுவும் நினச்சிப்பாங்கன்னு சொல்லிட்டு இவனே யதார்த்தமாக உட்காந்துருக்கிறான். அப்போ வந்து மீனாட்சி வந்து தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க. தண்ணி குடிச்சிக்கிட்டே தமயந்தியை பற்றி நினச்சி பார்க்குறான். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில் திவாகரோட வீட்டில் வந்து சீனிவாசன் உட்காந்துருக்கிறப்ப ஒரு தோல் பையோட ஒரு சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் கேர்ள் எப்படி வருவாங்களோ அதே மாதிரி வந்து திவாகரோட வீட்டு கேட்டை வந்து திறக்கிறத சீனிவாசன் நோட் பண்றான். சீனிவாசன் உள்ள நல்ல செவத்துல அப்படி ஹாயா சாஞ்சு உட்காந்துருக்கிறப்ப யாரோ ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்க என்ன வேணுங்க அப்படின்னு சொன்னோன்னே தமயந்திக்கு சந்தேகமாயிருது. நம்ம வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோமா, நம்ம அக்கா வீட்டுக்கு தான் வந்திருக்கோமா, நம்ம எங்கேயும் போயிருக்கிறோமான்னு சொல்லிட்டு மீனாட்சி வீடு தானே அப்படின்னு சொன்னோன்னே சீனிவாசன் ஓரளவு யூகிச்சிடறான். ஆஹ் இந்த அளவுக்கு உரிமையா மீனாட்சியை மீனாட்சின்னு கூப்பிடுறது வந்து ஒரு ஆளாக தான் இருக்கணும், தமயந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அவளை பார்த்து கேட்டுறான். முத முத ரெண்டு பேரும் பாக்குறாங்க. ரெண்டு பேருக்குள்ள வந்து ஓரளவு ஒரு என்ன சொல்றது, அந்த ஒரு ஒரு பொண்ணு அழகா இருந்தா ரசிக்கக்கூடிய ஒரு பையனுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆர்வமும், ஒரு பையன் அழகா இருந்தா ஒரு பொண்ணு பார்க்கக்கூடிய அந்த ஒரு ஆர்வமும் ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. ஆனா ஆஹ் சீனிவாசன் வந்து தன்னோட கண்ணியம் கெட்டு போயிடக்கூடாது, தன்னோட ஃப்ரெண்டோட மனைவியோட தங்கச்சி அப்படின்றதுனால இந்த இடத்துல எழுதியிருப்பாரு, ஒரு ஆமை ஓட்டுக்கு வெளியில தலையை நீட்டிக்கிட்டு இருக்கிற ஆமை எப்படி வேகமா உள்ள இழுத்துக்கிறோமோ அது மாதிரி தன்னுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்தி கொண்டான் சீனிவாசன் சொல்லிட்டு எழுதியிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி வந்து ரெண்டு பேரும் கண்ணாலேயே பேசிக்கிறாங்க. பேசின உடனே வாங்க உட்காருங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிக்கிறாங்க. இந்த இடத்துல சீனிவாசனும் ஒன்றை நினைச்சு பார்க்குறான், தமயந்தியோட கல்யாண வாழ்க்கையை பத்தி. அவ கல்யாணம் முடிஞ்ச ஒரு வாரத்திலேயே அவங்க க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து அவளை வந்து அவங்க அம்மா வீட்டிலேயே வந்து விட்டுட்டு போயிடுறாங்க. அவ என்ன பண்றா, அவன் புருஷன் கூடயும் வாழாம இங்க அக்கா கூட இல்லாம திருச்சியில போய் அம்மா அப்பா வீட்டிலேயே தனியா இருக்கிறான். ரெண்டு வருஷம் இப்படியே கடந்துருது. அவளுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரே சொந்தம் வந்து அக்கா தான். அதனால அந்த கேப்ல வந்து அக்காவை பார்க்க வரணும்னு சொல்லிட்டு வந்து இங்க இருக்கிறா. அப்படி இருக்கிறவளுக்கு வந்து ஏன் நீ வந்து இந்த மாதிரி கல்யாணத்தை விட்டு வேணான்னு சொல்லிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அதை பத்தி என்கிட்ட கேட்காதீங்க, அவன் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிடுறா. சரி திவாகரும் போய் மாப்பிள்ளை வீட்டுல போய் கேட்கலான்னு போய் கேட்டா, இல்ல நீங்க உங்க பொண்ணையே கேளுங்க, அவ்வளோ திமிர் பிடிச்ச பொண்ணை நாங்க பார்த்ததே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறானுங்க. இதை பெருசுப்படுத்த வேணாம்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து அமைதியாயிடுறாங்க. அப்பப்போ வந்து சொந்தக்காரவங்கெல்லாம் கேட்குறப்போ வந்து சொந்தக்காரங்க எல்லார் மேலேயுமே வந்து பயங்கரமா எரிஞ்சு விழுகிறா. ஆனா மீனாட்சி வந்து அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. மீனாட்சி ரொம்ப வந்து அமைதியான ஒரு ஆள். அவ தன்னை தன்னை வந்து வெளிக்காட்டிக்காம என்கிட்ட யாருமே அண்டி வர தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இருக்கிறா. அந்த நாள்ல வந்து திவாகர் வந்து திவாகரையும் சீனிவாசனையும் பார்க்க போறப்போ வந்து ஒரு புது ஆட்களை நம்ம சந்திக்கிறோம், நம்மளுக்குள்ள ஒரு திருப்தி இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம். திவாகர் வந்து எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னா வந்து இந்த இடைப்பட்ட நேரத்துல திவாகரோட அன்பு அரவணைப்பு எல்லாமே வந்து தமயந்திக்கும் பிடிக்க ஆரம்பிச்சதுல அவளோட பார்வை அவன் மேலேயும் பட ஆரம்பிக்குது.
அவன் எப்படி அப்படின்னா, இந்த இடத்துலயும் ரைட்டர் எப்படி எழுதியிருப்பாருன்னா, ஒரு பெரிய மண்பானையில கீழே இருக்கக்கூடிய தண்ணிய கொஞ்சம் கொஞ்சம் கல்லா பொறுக்கி பொறுக்கி போட்டு மேல தண்ணி வர வரையும் எப்படி அந்த காக்கா காத்திருந்து தண்ணி குடிக்குமோ அந்த மாதிரி நம்மளா போய் அவகிட்ட எதுவும் பேசக்கூடாது, அவளா வந்தா நம்ம பேசிக்கலாம் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சாமர்த்தியசாலி அப்படின்னு சொல்லிட்டு திவாகரை சொல்லியிருப்பாரு. அவரா வந்து எதுவுமே அப்ரோச் பண்ணியிருக்க மாட்டாரு. அவளா வந்து பேசட்டும், அவளுக்கு ஏதாவது தேவைன்னா நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு மட்டும் திவாகர் இருப்பார். முழு சப்போர்ட்டும் கூட அவளுக்கு. இந்த இடத்துல இப்படியே போயிட்டு இருக்கு. அஞ்சு வருஷத்துல இருந்து மறுபடியும் ப்ரெசன்ட்டுக்கு வந்துருவாரு. யாரு? நம்ம எழுத்தாளர் வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போனாரு. இப்ப மறுபடியும் பிரசன்ட்ல இருக்கக்கூடிய திருச்சி வீட்டுல இருக்கக்கூடிய இதுல கதையை வந்து கண்டினியூ பண்றாரு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்க நேரத்துல நல்ல வெயில், அந்த வெயில்ல வந்து இருட்டா இருக்கக்கூடிய, அதாவது வெயில்ல வீட்டுக்குள்ள விடுற வெளிச்சத்துல இருட்டா வந்து ஒரு பொண்ணு, ஆஹ் நல்ல ஒரு சில் அவுட்ல டார்க்கா வர்ற மாதிரி ஒரு பொண்ணு வராங்க. அந்த பொண்ணு வந்து ஒரு மஞ்சள் கலர்ல வந்து ஒரு நைட்டி போட்டுட்டு வராங்க. அந்த பொண்ணு பேரு சங்கரி. வந்த உடனே என்ன உங்க வீட்டுக்கு விருந்தாடி வந்திருக்காங்க போல, விருந்தாடிகள் என்ன சமைச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி மீனாட்சியை பார்த்து கேட்கிறா. சீனிவாசனும் பாக்குறான். பார்த்துட்டு அவளை பார்த்து ஒரு மாதிரி சிரிக்கிறான். ஏற்கனவே முன்னாடியே பழகுன மாதிரி. என்ன பழகி இருக்கிறாங்கன்னா, ஏற்கனவே வந்து இந்த பொண்ணு வந்து சென்னைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ண வர்ற, அதாவது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சங்கரி வந்து சென்னைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ண வர்றப்போ பார்த்துருக்காங்க, பேசியிருக்காங்க, பழகிருக்காங்க. அது எல்லாமே ஒண்ணுக்க உள்ள அடங்கி அந்த ஏற்கனவே உள்ள பழக்கத்தை வந்து பிரதிபலிக்கிற மாதிரி ரெண்டு பேரும் மறுபடியும் ஏதோ ஒரு ஈர்ப்போட பாத்துக்கிறாங்க. பார்த்துட்டு சிரிச்சுக்கிறாங்க. இவன் வந்து உள்ளுக்குள்ள ஒரு ரூம்ல கட்டில்ல உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி உட்காந்துருக்கிறான். அப்போ வந்து இவன் என்ன பண்றா, தன்னோட அங்க அங்க ஏதோ வேலைகள்லாம் பார்க்க போறப்ப நைட்டியை வந்து நல்லா மேலே வரை ஏத்தி இடுப்புல சொருகுறா. அது அவளுக்கு தெரியுது, இது இப்படி சொருகுனா எப்படிப்பட்ட பார்வையா இருக்கும் அப்படின்லாம் தெரியுது. இதை சீனிவாசன் கவனிச்சு பார்க்கறான். அவளோட கால் அழகு, அவ எந்த மாதிரிலாம் இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ரசிச்சு பார்க்க ஆரம்பிக்கிறான். இந்த நேரத்துல மீனாட்சி என்ன பண்றா, உள்ள போய் ரூம்ல நீ வந்து தலானிக்கெல்லாம் உரைய மாத்தி போடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவனை உள்ள அவளை உள்ள போக சொல்றான். சீனிவாசன் வந்து படுத்திருந்தவன் ரொம்ப எதிர்பார்ப்போட அவ இங்க வரப்போறா, அவளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். இவளும் உள்ள ஒரு தயக்கத்தோட போய் ஆஹ் தலானி இலானி எல்லாத்தையுமே எடுத்து இது பண்ற நேரத்துல கொஞ்சம் தள்ளிக்கோங்க, நீங்க வேணா வெளியில போங்க, நான் வேணா கூட்டி இது பண்றேன் அப்படின்னு. இல்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவ கையை பிடிச்சி இது பண்றான். வெளியில எல்லாம் அக்கா இருக்காங்க, வெளியில மீனாட்சி இருக்கா, நீ இப்படிலாம் பண்ணாத அப்படின்ற மாதிரி கஞ்சாடை காட்டுறா. இது இப்படியே போயிட்டு இருக்கு. போனதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியில வந்துடுறாங்க. இது இப்படியே போகுது. மறுபடியும் வந்து இதுக்கு போயிடுறாரு. எங்க போயிடுறாருன்னா, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தமயந்தி கூட சீனிவாசனோட அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி அப்படின்ற மாதிரி என்ன பண்றாங்க, ஒரு நாள் யதார்த்தமா வந்து அவங்க கூட பேசணும், இன்னும் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு தமயந்தி என்ன பண்றா, அவளா வந்து நான் போய் காய்கறி வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு திவாகர்கிட்ட சொல்றான். மீனாட்சி நீ என்ன புதுசா கேட்கறேன்னு சொல்லி சொல்றா. உடனே திவாகர் சொல்றாரு, அவளுக்கு வெளியில போனா ஒரு மாற்றம் இருக்கும், போயிட்டு வரட்டும் அப்படின்னு நான் கூட வந்து சீனிவாசனையும் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறான். போறவளுக்கு அவன் கூட பேசணும்னு சொல்லி தான் வெளியில கூட்டிட்டு போறா. அவ்வளவு நேரம் இருந்த தைரியம் வந்து வாசப்படியை மிதிச்ச அடுத்த நொடி வந்து எங்க போச்சுன்னு தெரியல. இங்க இருந்து மார்க்கெட் போயிட்டு வர்றப்பையும் சரி, போறப்ப என்ன நினைக்கிறான்னா, பூட்டியிருந்த கதவுலாம் வந்து நமக்கு ஒரு பாதுகாப்பு தான், யாரும் நம்ம யாரும் ஒரு பையன் கூட பேசிட்டு போறோம்லாம் நம்மளை புரணி பேசாதுன்னு நினைக்கிறா. அதே மாதிரி அங்கங்க ஜன்னல் மட்டும் திறந்திருக்கு, அதெல்லாம் நம்மளை உளவு பார்த்துடுமோன்ற ஒரு பயத்தோடயே போறா. இவ பேசலைன்றதுனால சீனிவாசனும் பேசணுன்ற நினப்பு வந்து அவனுக்கெல்லாம் அவளே பேச மாட்டான், நம்ம எப்படி பேசுறதுன்னு சொல்லிட்டு அவனும் ஒரு தயக்கத்தோடய அமைதியா வர்றான். ரெண்டு பேருமே அமைதியோட போறானுங்க, அமைதியோட திரும்பி வர்றாங்க. வர்ற நேரத்துல வீடு பக்கத்துல வந்துருச்சு, இனியும் பேசலைன்னா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு இவ தமயந்தி என்ன சொல்றான்னா, உங்க கூட வர்றப்ப எங்க அப்பா கூட வந்தா எப்படி நான் பயம் இல்லாம இருப்பேனோ அது மாதிரி நான் உணர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அது அவன் அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசா எடுத்துக்க மாட்டான், அப்படியே சிரிச்சுட்டு முடிச்சிருவான். எழுத்தாளர் மறுபடியும் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ப்ரெசன்ட்டுக்கு வந்துருவாரு. வந்துட்டு நண்பன் வந்து வந்திருக்கிறாரு, இந்த மாதிரி திவாகர் திவாகர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, சீனிவாசன் வந்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு போய் மீன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவார். போனவர் நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போவாங்க. மீனாட்சியும் சங்கரி சீனிவாசன் மட்டும் இருப்பாங்க. அப்போ சங்கரி வந்து விளையாட்டா அவன் கூட பேசிக்கிட்டே இருப்பான். அந்த மாதிரி நீங்கெல்லாம் உங்க ஊர்ல வந்து வெயில் அடிச்சா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்பா. உடனே அவன் வந்து சொல்லுவான், எங்க நிழலா இருக்குமோ அங்க போய் நாங்க படுத்து தூங்கிடுவோம் அப்படின்னு சொன்னோடனே, ஏதோ அந்த பொதுவா வந்து பெண்களுக்கு வந்து எப்படி இருக்கும்னா, சும்மா சப்பையா ஒரு பையன் ஜோக்கு சொன்னா கூட கக்கப்பக்க கக்கப்பக்கன்னு சிரிப்பாங்க. அந்த மாதிரி ரெண்டு லேடிஸும் பயங்கரமா சிரிச்சிருவாங்க. அந்த இடத்துல அவன் தான் ஹீரோ மாதிரி நடந்துக்குவான். அதாவது அவன் பெருசா நடந்துக்க மாட்டான். அங்க என்ன கேள்வி கேட்கப்பட்டதோ அதை வந்து ரொம்ப யதார்த்தமா வந்து நகைச்சுவையா பதில் சொல்றப்போ அவங்களோட எனர்ஜி லெவல் வந்து பயங்கரமா கூடின மாதிரி இருக்கும். இந்த இடத்துல வந்து மீனாட்சிக்கு வந்து ஒரு ஃபோன் வருது திவாகர்கிட்ட இருந்து. நான் வந்து இந்த மாதிரி கூடையை மறந்துட்டு வந்துட்டேன், நீ கூடையை கொண்டு வா, நான் மீன் வாங்கிட்டேன், நீ வந்தேன்னா உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றான். அந்த நேரத்துல வந்து உங்க இவருக்கு இவருக்கு வேற வேலையே இல்லை, இரு நான் போய் இதை கூடையை கொடுத்துட்டு வரேன்னு சொன்னோன்னே இவளுக்கு சங்கரிக்கு வந்து உடம்பெல்லாம் படபடபடன்னு வேர்க்க ஆரம்பிச்சிருது, கை கால்லாம் கொஞ்சம் நடுங்க ஆரம்பிக்குது. சீனிவாசன் வந்து நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தோஷமாகறான். அந்த நேரத்துல வந்து இவ கிச்சன்ல இருக்கிறா. அதாவது மீனாட்சி சொல்லிட்டு போறா, நீ வந்து கிச்சன்ல வேலையை பார்த்துக்க, நான் அந்த போய் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இவன் வந்து உள்ள பெட்ரூம்ல இருக்கிறான். உள்ள இருக்கிறவளுக்கு இந்த மாதிரி ஒரு பதட்டம், வீட்டுல யாருமே இல்லையே, என்ன நடக்க போதோ அப்படின்னு ஏதோ நடக்க போறதை எதிர்நோக்கி ஒரு சந்தோஷத்தோட தான் காத்திருக்கிறா. அந்த நேரத்துல அப்படின்னு சொல்லிட்டு இருமுறான். இருமுனோடனே என்னவா சத்தம்லாம் பயங்கரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சங்கரி கேட்கிறா. கேட்ட உடனே குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சீனிவாசன் வந்து சங்கரிட்ட கேட்கிறான். இல்ல நீங்க ஹாலுக்கு வாங்க நான் தர்றேன் அப்படின்னு. இல்ல கொஞ்சம் இங்க கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். அவளும் தண்ணி எடுத்துட்டு உள்ள போறான். உள்ள போனோன்னு ரெண்டு பேரும் பாத்துக்கிறாங்க. பாத்துக்கிட்டப்போ அவங்களோட அந்த தனிமை பரிமாற்றங்களுக்காக ஒரு மாதிரி அவன் ஒரு ஏக்கத்தோட பாக்குறான். அந்த நேரத்துல அவ அந்த கதவு திறந்திருக்கு, அக்கா வந்துட போறா இப்படின்ற மாதிரி சொல்றான். சொன்னதெல்லாம் பார்த்துட்டு அவனுக்கு அதெல்லாம் பெருசா தெரியல. பின்னாடி கடல் கட்டில தள்ளி உட்காந்துருந்தவன் நுணுக்கி வந்துடுறான். நுணுக்கி வந்து அவளோட கையை பிடிக்கிறான். கையை பிடிச்சி அவளுக்கு முத்தம் கொடுக்குறான். இது எல்லாத்தையும் தாண்டி அவ அதை எல்லாத்தையும் எதிர்நோக்கி ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கிறான். எந்திரிச்சு அவன் அவளை கட்டி பிடிக்க போற நேரத்துல ஓங்கி தள்ளி விட்டுறான். அவ்வளவு நேரம் ரொம்ப அமைதியா எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இருந்த ஒரு பொண்ணு அவன் கட்டி பிடிச்சு அந்த அந்த நெருங்கி வர்ற நேரத்துல ஒரு ஆக்ரோஷமா தள்ளி விட்டுட்டு ஒரு மாதிரி பயங்கரமா சிரிச்சிடுறான். சிரிச்சதுனால மட்டும்தான் அந்த விஷயத்த வந்து டேக் it ஈஸியா எடுத்துக்கிற மாதிரி சீனிவாசன் ரியாக்ட் பண்ண முடிஞ்சுச்சு. ஒருவேளை அவ சிரிக்காம இருந்திருந்தா அது அவனோட தள்ளலே வந்து ஒரு பெரிய கொலை முயற்சி மாதிரி இருந்திருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எழுத்தாளர் சொல்லுவார். கிட்டத்தட்ட அவனோட ஃபோர்ஸ் வந்து அந்த அளவுக்கு அவ தள்ளியிருப்பா அப்படின்னு சொல்லி. மறுபடியும் சரி இது விளையாட்டா தான் பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு மறுபடியும் அவன் ட்ரை பண்ணி அவளோட உதட்டுல வந்து முத்தம் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவான். முயற்சி பண்றப்ப இந்த வட்டம் ஓங்கி உண்மையிலே தள்ளி விட்டுட்டு கிச்சனுக்கு கண்ணீரோட போயிடுவான். ஒரு மாதிரி அழுக அழுக வந்ததோட போய் கிச்சன்ல போய் நின்றுவா. நின்றுட்டு தயவு செஞ்சு கா ஹாலில் வந்து உட்காருங்க, நீங்க இப்படி பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்காது, நான் அப்படிப்பட்ட ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சங்கரி போய் அங்க நின்றுறான். இந்த நின்ன கேப்ல இவனும் கொஞ்சம் அமைதியாயிடுறான். இப்போ மறுபடியும் அந்த பீரியடுக்கு போறாரு. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கு நடந்த சம்பவத்துக்கு போறாரு எழுத்தாளர். அந்த இடத்துல வந்து இவன் வெளியில வந்து போயிட்டு உள்ள, அதாவது இவன் வந்து அவனை நோக்கி காத்திருக்கிறா. அதாவது சீனிவாசன் வந்தா தமயந்தி வந்து பேசலாம், அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு ஸ்பெண்ட் பண்ணலான்னு காத்திருக்கிறா. இவன் வெளியில ஆஃபீஸ் வேலையெல்லாம் முடிச்சுட்டு யதார்த்தமா வீட்டுக்கு நோக்கி வர நேரத்துல கேட்டை திறக்கிறப்ப ரொம்ப எதிர்பார்ப்போட உட்காந்துருக்கிறா. உட்காந்துருந்தவன் என்ன பண்றான்னா பக்கத்துல நிறைய நாவல்கள் எல்லாம் அடுக்கி வச்சுட்டு ஒரு நாவலை மட்டும் திறந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறா. அப்போ வந்தோடனே வந்தீங்களா, இப்பதான் வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு ஆஹ் சரி உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். சொன்ன உடனே இவன் என்ன பண்றான், ஆஹ் நீங்க என்ன பண்றீங்க, நான் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சும்மா நார்மலா பேசிக்கிறாங்க. அப்போ வந்து எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க, இந்த ஃபேனை மட்டும் கொஞ்சம் உள்ள எடுத்து வச்சிடுறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்றான். இவன் என்ன பண்றான், வேகமா போய் சுவிட்ச் அமர்த்த போறான். இல்ல இல்ல கொஞ்சம் இந்த பக்கம் நகர்த்தி மட்டும் வைங்க, எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். உடனே இவன் என்ன பண்றான், சுவிட்செல்லாம் அமர்த்தாம அப்படியே பிடிக்கிறான். பிடிச்சி இப்படி தூக்கணும்னா அவனை அப்படியே தூக்கி எரிஞ்சிருது. ஏன்னா அந்த ஃபேன் வந்து பயங்கரமா அவனை சாக்கடிச்சு தூக்கி போட்டுருது.
இவன் தூக்கி விழுந்த சத்தத்துல வந்து உள்ள இருந்து மீனாட்சி திவாகர்லாம் ஓடி வராங்க. இவன் மட்டும் பயங்கரமா சிரிக்கிறா விழுந்ததை நினைச்சு. இவன் ஒரு மாதிரி நார்மலாகி, என்னங்க இப்படி இப்படி தூக்கி போட்டதை பார்த்து சிரிக்கிறீங்க அப்படின்னா, இல்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் எடுத்து வச்சேன், எனக்கு சாக்கடிச்சிச்சு, அதான் சரி உங்களுக்கு சாக்கடிக்குதான்னு பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யதார்த்தமா சிரிச்சுக்கிட்டு இருப்பான். அடுத்த நாள் வந்து இவளோட அந்த நிலைமையை வந்து இவ ஏன் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறா அப்படின்றத வந்து திவாகர் கிட்ட வந்து சீனிவாசன் பேசுறான். இவ ஏன் ஒரு மாதிரி வினோதமா இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன பண்றான், இந்த இதே மாதிரி அடுத்த நாள் அடுத்த நாள்னு போகுது. ஒரு நாள் என்ன பண்றான்னா, அந்த கேட் வாசல்ல வந்து இவளுக்கு ஒரு வழக்கம் இருக்கும். பொழுது போகலை அப்படின்னா அந்த கேட்ல அப்படி கையை வச்சுட்டு ரோட்ல யாரெல்லாம் போறாங்க வர்றாங்க, எந்த மாதிரியான தம்பதிகள் என்ன பேசிட்டு போறாங்க, ஒரு ஏக்கத்தோடையும் அவங்க என்ன மாதிரியான நடவடிக்கைகள்ல போறாங்கன்னு இவளை பார்த்தே கணிச்சிருவா. அப்படி பார்த்துக்கிட்டு இருக்க நேரம் சீனிவாசனோட வருகைக்காக காத்திருக்கிறா. அப்படி காத்திருக்கிறப்ப மீனாட்சியும் திவாகரும் வெளியில போயிருக்கிறாங்க. போறப்ப வந்து இவனுக்கு நீ சாப்பாடு போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. வந்த உடனே உள்ள வந்தோடனே சொல்றா, கிணத்தடியில போய் கால் கையெல்லாம் கழுவிட்டு வாங்க, அக்கா வந்து உங்களுக்கு சாப்பாடு போட சொன்னா அப்படின்னு சொன்னோன்னே, இல்ல இல்ல அவங்களும் வந்துட்டுமே நம்ம சேர்ந்தே சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, இவன் என்ன சொல்றா உடனே, அவ்வளோ நாள் வந்து அப்படி ஒரு ஒரு சேஞ்சை வந்து அவன் பார்த்ததே இல்லை. பயங்கரமான கோவத்தோட, ஓ அவ போட்டாதான் நீங்க சாப்பிடுவீங்களா, நாங்கெல்லாம் போட்டால் சாப்பிட மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கோவத்துல பேசுறா. பேசிட்டு பரவாயில்ல பரவாயில்ல நீங்க அவ போட்டாலே சாப்பிட்டுங்க, இல்லைங்க இருங்க அந்த நான் கை கால் கழுவிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றான். வந்தோடனே பாயை விரிச்சு உட்காந்து தட்டெல்லாம் வச்சிடுறான். வச்சுட்டு சாப்பாடு போடுறதுக்கு முன்னாடி, உங்களுக்கு அவ சாப்பாடு போட்டால் தானே பிடிக்கும், நீங்க அவ போட்டாதே சாப்பிட்டுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிடுவான். இவனுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாம அப்படியே செவத்தோரம் சாஞ்சு அப்படியே உட்காந்துருவான். அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு பார்த்தா தமயந்தி வந்து சொல்லாம கொள்ளாம திருச்சிக்கு கிளம்பி போயிட்டா. திவாகரும் மீனாட்சியும் எவ்வளவு சொல்லியும் வந்து தமயந்தி கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சீனிவாசன்ட்ட சொல்றாங்க. சீனிவாசனுக்கு ஏன் அவ இப்படி பண்ணா என்ன பண்ணான்னு தெரியாம ரொம்ப நொந்து போயிடுறான். ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு அவளுக்கு இன்னொரு ஒரு பையனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த பையன் வந்து மனைவி இழந்தவன். அவர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரசு ஊழியர். அங்க போய் நாள் நிம்மதியா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி தன்னோட நகையை அடகு வச்சுட்டு, திவாகர் தன்னோட சேவிங்ஸை வச்சு, சீனிவாசனும் கொஞ்சம் பணம் கொடுத்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. பார்த்தா முதல்ல போன மாப்பிள்ளைக்கு கூட ஒரு வாரம் கழிச்சு தான் வந்து கொண்டு வந்து விட்டாங்க. இந்த மாப்பிள்ளைக்கு மூணே நாள்ல கொண்டு வந்து விட்டுட்டு போயிடுவாங்க. மறுபடியும் விளக்கம் கேட்குறாங்க, அவனை எனக்கு பிடிக்கல, அவன் அவன் சரியில்லை, அவ்வளவுதான், என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு தமயந்தி சொல்லிடுறான். சரி திவாகர் போய் பர்சனலா போய் அவரை போய் ஆஃபீஸில் போய் பார்ப்போம், பார்த்து அவர்னால என்ன சொல்றான்னு போய் கேட்போம்னு பார்த்தா, அதெல்லாம் திமிர் பிடிச்ச பொண்ணுங்க, நீங்களாம் வராதீங்க, இன்னொரு தடவை அவளை பத்தி பேச வந்தீங்கன்னா நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்னு சொல்லி மிரட்டி அனுப்பிடுறாரு. திவாகருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அவ என்ன பண்றா, மீனாட்சி உனக்காக வந்து அவரு அவர் வந்து அவரோட சேவிங்ஸ் எல்லாத்தையும் வச்சு உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு, நானும் என் நகையை ஃபுல்லா வச்சுட்டேன், உனக்கு என்னதாண்டி பிரச்சனை, நாங்க இதுக்கு மேல என்னடி இது பண்ணணும் அப்படின்னு. அக்கா என்னை திட்டாதக்கா, எனக்கு அவனை பிடிக்கல, வேற எதுவும் என்கிட்ட கேட்காதீங்க, நான் வேணா வேலைக்கு போய் உங்களுக்கு சம்பாரிச்சு கொடுத்துறேன் அப்படின்னு மட்டும் அவ சொல்லி முடிச்சிடறா. திவாகர் வந்து சப்போர்ட் பண்றாப்புல, விடு அவளுக்கு பிடிக்கலைன்னா விட்டுரு, அவ பேசாம இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் திருச்சி கிளம்பி அதே வீட்டுல தனியா இருக்கா. இப்போ மறுபடியும் ப்ரெசண்ட்டுக்கு வந்துடுறாரு. ப்ரெசண்ட்டுக்கு வந்தோடனே மீன் வாங்கிட்டு வந்து வாங்கின மீனெல்லாம் சமைச்சு அப்படியே இலையில வந்து பரிமாறுறாங்க. அங்க ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னன்னா, சீனிவாசன் வந்து சங்கரிய கையை பிடிச்சி கிஸ் பண்ண போற நேரத்துல அவ ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டான்னு சொல்லி ஒரு குழப்பத்திலே இருந்த சீனிவாசனுக்கு மறுபடியும் ஒரு இன்ப அதிர்ச்சி. அவ வந்து நைட்டி போட்டுட்டு குனிஞ்சு பரிமாறுறப்ப அங்க என்ன ஒரு மாதிரியான சில விஷயங்கள் எல்லாம் அவன் கவனிக்கிற மாதிரியே அவன் நடந்துக்கிறான். அது தெரியுன்றது அவளுக்கும் தெரியுது. சீனிவாசன் அதை பார்த்துட்டு ஒரு மாதிரி அதை பார்த்த உடனே சீனிவாசனுக்கு மோகம் வந்து ஒரு மாதிரி ஆகி சரி சாப்பிட்ற நேரத்துல அப்படின்னு சொல்லிட்டு அதை டைவர்ட் பண்ணி சாப்பிட ஆரம்பிக்கிறான். அதை கவனிச்சுட்டான் அப்படின்னு சொன்னோன்னா சங்கரிக்கு சங்கரி வந்து சீனிவாசனை பார்த்து கேட்கிறா, என்ன உங்க உங்க ஒய்ஃபை நீங்க கூட்டிட்டு வரலையா அப்படின்னு சொல்லி கேட்கிறா. அவ வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கிறா அப்படின்னு. ஆமா ஆமா அவங்கள கூட்டிட்டு வந்தீங்கன்னா உங்களாலலாம் தான் நிம்மதியா சைட் அடிக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நக்கலா பேசுறான். எல்லாரும் சேர்ந்து அங்க சிரிக்கிறாங்க. திவாகருக்கும் மீனாட்சிக்கும் புரியுது அவன் வந்து இவனை சீனிவாசனை வந்து எந்த மாதிரி அப்ரோச்ல பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புரியுது. இப்படியே போறப்ப என்ன நடக்குதுன்னா, இது இவளுக்கு சங்கரிக்கு வந்து தமயந்திட்ட இருந்து ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்தோன்னா ஃபோனை வந்து திவாகர்கிட்ட கொடுக்க சொல்றா. திவாகர் வந்து ஃபோனை வாங்கி குடும்ப பிரச்சனைகள் ஏதோ ஒன்று பேசிட்டு சீனிவாசன்ட்ட கொடுக்க சொல்றாங்க. சீனிவாசன் ஃபோனை வாங்கி பேசுறான். என்ன எங்க வீட்டுக்கெல்லாம் வரமாட்டீங்களா நீங்க அப்படின்னோன்னா சீனிவாசனுக்கு உள்ளுக்குள்ள இருந்து ஒரு சந்தோஷம், நம்மளை பார்க்கணும்னு சொல்றா அப்படி இப்படின்னு சொன்னோன்னே, இல்லைங்க கண்டிப்பா வரேங்க, எப்போ வருவீங்க? சாயங்காலம் கண்டிப்பா வந்துடுறேங்க, கண்டிப்பா வரேன் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு ஃபோனை சங்கரிட்ட கொடுத்துட்றான். சங்கரி உடனே சரி சரி நான் கிளம்புறேன் நான் கிளம்புறேன் நான் பார்ப்போம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காலில் சுடு தண்ணி ஊற்றிட்டு போற மாதிரி கிளம்ப ஆரம்பிக்கிறா. மீனாட்சி சொல்றா, ஏ சாப்பிட்டுட்டு போடி, இவ்வளோ நேரம் இருந்தேல சாப்பிட்டுட்டு போ அப்படின்னா, இல்லை இல்லை நான் அப்புறம் அங்கே போய் சாப்பிட்டுக்கிறேன், அப்புறம் அவள் திட்டுவா அவள் கத்துவா அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறான். இது திவாகருக்கும் மீனாட்சிக்கும் வழக்கமான விஷயம் தான். ஏன்னா இவ்வளோ நேரம் வந்து ஜாலியாக இங்கே இருப்பா, இருந்து முடிச்சுட்டு கடைசி நேரத்தில் சட்டுன்னு கிளம்பி தமயந்தி திட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுவான். உடனே என்ன பண்றான் சீனிவாசன் வந்து திவாகரை பார்த்து கேட்குறான், அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். திவாகர் வந்து ஆ அதெல்லாம் ஆச்சு ஆச்சு அப்படின்னு சொல்றான். அப்படியா எப்போ அப்படின்னோடனே உடனே உள்ள இருந்து மீனாட்சி ஆச்சு ஆச்சு, தமயந்தினாலும் ஒரு வாரம் கழிச்சு வந்தா மூணு நாள் கழிச்சு வந்தா, இவெல்லாம் வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டா, வீட்டெல்லாம் எதிர்த்து போய் பண்ணிக்கிட்டா, முத நாள் கல்யாணம் பண்ணா ஃபர்ஸ்ட் நைட்டு முடிஞ்சுச்சு, அடுத்த நாள் காலையில பழனிக்கு பஸ் ஏறி போய் தாலியை கழட்டி பழனி உண்டியல்ல போய் போட்டு வந்துட்டா, அப்படிப்பட்டவ வேணும்னா இவனுக்கு ஒண்ணுமே புரியல, எப்படிப்பட்ட பொண்ணுடாவ அப்படின்ற மாதிரி யோசிக்கிறான். யோசிச்சோன்னா இப்போ அவளும் அவளும் ஒன்னாதான் இருக்கிறாங்க, தமயந்தியும் சங்கரியும் ஒன்னாதான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சாணக்கியா வந்து கதையை முடிக்கிறாரு. ஆக்சுவலாக அந்த கதையை நான் படிச்சுக்கிட்டு இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஏகப்பட்ட எண்ண ஓட்டங்கள் போச்சு. ஆக்சுவலாக என்னன்னா, ஒரு பெண்களுக்குள்ள இருக்கக்கூடிய ரகசியங்களை வந்து ஒருத்தவங்களால தெரிஞ்சுக்க முடியாது அப்படின்றதும், ஒரு ஒரு ஆணோட மோகம் ஒரு பெண்ணோட மோகம் ரெண்டும் அவங்களோட ரிலேஷன்ஷிப் எல்லாத்தையுமே தாண்டி அந்த பார்க்குற நேரத்துல நடக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்குமோ, அதை வெளியில சொல்லாம இருக்காங்களோன்ற மாதிரி ஒரு பக்கமும், இல்ல இவங்க ரெண்டு பேரும் ஒருவேளை லெஸ்பியனா இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணமோ, இல்ல அதையும் தாண்டி ஒரு ஒரு கோ அதாவது எப்படி சொல்றது, ஒரு திவாகர் மாதிரியான ஆட்கள் வந்து அந்த பொண்ணை பிடிக்கும், அந்த பொண்ணுக்கு வேணும்னா நம்ம வந்து இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ, சீனிவாசன் மாதிரி உள்ள ஆட்கள் வந்து அந்த தடையை மீறி ஆ பரவாயில்ல வந்துருச்சு இனிமேல் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி இருக்கிற ஆட்களும், இந்த மாதிரி நிறைய பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த கதையை அங்கங்க நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம ஓப்பன் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டாரு. இதுல நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, அந்த பெண்களுக்கு ஒரு எதிர்பாலினத்து மேல உள்ள ஈர்ப்பு வந்து ஒரு பார்க்கறதுனாலையும் மன ரீதினாலையும் வந்து அவங்களால அந்த உணர்வை வந்து பகிர்ந்துக்கிட முடிஞ்சதே தவிர உடல் ரீதியா வந்து அவங்களால அந்த விஷயத்த பகிர்ந்துக்கிட முடியவே இல்லைன்றதுதான் சாணக்கியா சொல்ல வந்தாருன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்களும் இந்த சிறுகதையை படிங்க. படிச்சு பார்த்துட்டு உங்களோட விஷன் எந்த மாதிரி இருந்துச்சு, நீங்க எந்த மாதிரி ட்விஸ்ட்டை வந்து உணர்ந்தீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொன்னு, ஒரு அஞ்சு வருஷம் கேப்ல நடந்த ரெண்டு விஷயத்த ரெண்டு பார்ட்டா, அங்க ஒண்ணு நடந்தது, இங்க ஒண்ணு நடந்தது, இங்க ஒண்ணு நடந்தது, அங்க ஒண்ணு நடந்ததை ஒரு மாதிரி நான் லீனியரா ஒரு ஒரு ஒரே ஆர்டர்ல ரொம்ப சூப்பரா சொல்லியிருந்தாரு. அது பாக்குற படிக்கிறப்போ வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு படம் பார்க்குற ஒரு சுவாரஸ்யத்தை தான் எனக்கு கொடுத்துச்சு. ஒரு ஒரு பேராகிராஃபுக்கும் இன்னொரு பேராகிராஃபுக்கும் ஒரு ஒரு லைன் ஸ்பேஸ் கொடுத்துருந்தாங்கன்னா வந்து அது ப்ரெசென்ட்ல நடக்கிறதாவும், ரெண்டு லைன் மூணு லைன் ஸ்பேஸ் கொடுத்துருந்தா அது வந்து பாஸ்ட்ல நடக்கிற மாதிரியும் ரொம்ப இயல்பா என் பக்கத்துல இருந்து எப்பா நான் உனக்கு இப்படிதான்ப்பா படிக்க சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவரு எனக்கு சொன்ன மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. கண்டிப்பா அவரோட புத்தகத்தை நீங்க வாங்கி படிங்க. உங்களுக்கு ரொம்ப சூப்பரான த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். ஒரு ட்விஸ்ட் கதை, நீங்க கடைசி வரையும் ஒரு ட்விஸ்ட் இருக்கும் அப்படின்னு நினைச்சு வருவீங்க. அதுல கண்டிப்பா ட்விஸ்ட் இருக்காது. ட்விஸ்டே இருக்காதுன்னு நினைச்சு படிச்சுக்கிட்டு இருப்பீங்க, அதுல கண்டிப்பா ட்விஸ்ட் இருக்கும். இல்ல இதுதான் ட்விஸ்டா இருக்குன்னு நினைப்பீங்க, சத்தியமா அது ட்விஸ்டாவே இருக்காது. மீண்டும் இதே போல் ஒரு சிறப்பான சிறுகதையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் madurai pandiya. நன்றி.